வியாசர் புத்தகத்தில் கூறப்படாத பல பொய்யான கதைகளை உண்மையான கதை போல் காட்டும் தொலைக்காட்சி சீரியல்கள், படங்கள் மற்றும் நவீன நாவல் எழுத்தாளர்கள் உண்மையாக நடந்த பல மகாபாரத நிகழ்வுகளை மூடி மறைத்துள்ளனர். பெரும்பாலும் பணத்தையே குறிவைத்து எடுக்கும் தொலைக்காட்சி தொடர்கள், படங்கள், நாவல் புத்தகங்கள் உண்மையான வேத வியாசர் எழுதிய மகாபாரத கதைகளை கூறுவதில்லை. டிஆர்பிக்காக பல பொய்யான கதைகளை உண்மையான கதைகள் என்று கூறியும் உண்மையான கதைகளை மறைத்தும் கூறுவதால் வியாசர் புத்தகத்தில் இருக்கும் பல உண்மையான கதைகள் பலருக்கு தெரிவதில்லை. இவ்வாறு கூறப்பட்ட பல பொய்யான கதைகளில் ஒன்றுதான் கர்ணன் தோல்வியடையாத வீரன், அர்ஜுனனை விட சிறந்த வீரன் என்பது. ஆனால் வியாசர் பாரதத்தின்படி அர்ஜுனன் கர்ணனை குருஷேத்திர போருக்கு முன்பும் குருஷேத்திர போரிலும் 8 முறை தனி போரில் வென்றுள்ளான். 3 முறை கர்ணனை கொல்ல சந்தர்ப்பம் கிடைத்தும் கருணையால் கொல்லாமல் விட்டான். வியாசர் புத்தகத்தில் மட்டுமே இந்த குறிப்புகள் உள்ளன. தொலைக்காட்சி சீரியல்கள், படங்கள் மற்றும் நாவல்கள் என அனைத்திலும் இந்த குறிப்புகள் மறைக்கப்பட்டுள்ளன. விராட போரில் அர்ஜுனனும் கர்ணனும் 3 முறை மோதினார்கள். 3 முறையும் அர்ஜுனனிடம் தோற்றான் கர்ணன். கடைசியில் அர்ஜுனன் சம்மோகன அஸ்திரம் கொண்டு கர்ணன் உட்பட அனைத்து கௌரவ படையையும் மயக்கம் கொள்ள வைத்தான். கையில் இருந்த வில் கீழே விழுந்து மயங்கிய நிலையில் இருந்த கர்ணனை அர்ஜுனன் நினைத்திருந்தால் அன்றே கொன்றிருக்க முடியும். ஆனால் தர்ம போர் முறையை பின்பற்றும் அர்ஜுனன் அப்படி செய்யவில்லை. வெற்றிக்கு அடையாளமாக கர்ணனின் ஆடைகளை மட்டும் கழட்டிச் சென்றான். கௌரவர்கள் தோல்வியடைந்து அஸ்தினாபூர் செல்லும் போது பீஷ்மர் துரியோதனிடம் குறிப்பிடுகிறார், அர்ஜுனன் நினைத்திருந்தால் அனைவரையும் கொன்றிருக்கலாம், ஆனால் அர்ஜுனன் சந்தர்ப்பம் கிடைத்தும் அப்படி செய்யவில்லை என்றார். 14ஆம் நாள் இரவு போரில் அர்ஜுனனும் கர்ணனும் மோதிக்கொண்டனர். அர்ஜுனன் 4 கணைகளால் கர்ணனின் குதிரைகளையும் தேரோட்டியையும் கொன்றான். தேர் மற்றும் சாரதி இல்லாமல் வெறும் தரையில் நின்ற கர்ணனை பல கணைகளை கொண்டு தாக்கினான் அர்ஜுனன். அர்ஜுனனின் கணைகளால் தாக்கப்பட்டு அடுத்தடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் திகைப்பில் நின்ற கர்ணனை கொல்ல விரும்பாத அர்ஜுனன் அவனை பெரிதாக தாக்கவில்லை. சிறிது நேரத்தில் அஸ்வதாமன் கர்ணனை அவனது தேரில் ஏற்றினான். 17ஆம் நாள் போரில் அர்ஜுனனும் கர்ணனும் கடுமையாக போரிட்டனர். ஒரு கட்டத்தில் அர்ஜுனன் இரும்பிலான ஒரு கணையை சரியாக குறிபார்த்து கர்ணனின் மார்பில் அடித்தான். அந்த அடியால் தடுமாறி கர்ணனின் விஜயாவில் கீழே விழ பெரும் வலியை உணர்ந்து செயலற்றவனாக நின்றான். அப்போது கர்ணனை கொல்ல சந்தர்ப்பம் கிடைத்தும் கொல்லாமல் விட்டான் அர்ஜுனன்.
இவ்வாறு 3 முறை கர்ணனை கொல்ல சந்தர்ப்பம் கிடைத்தும் நியாயமான போர் முறையை பின்பற்றுபவனான அர்ஜுனன் கர்ணனை தாக்கவில்லை, கொல்லவில்லை. ஒருவனின் வீரம் மறைக்கப்பட்டாலும் அவனது வீரம் நூல்களிலும் புத்தகங்களிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். அவனது வீரம் மறையாது, மறைக்கவும் முடியாது.